காயடுவோட ஃபேன்ஸுக்கு அடுத்த அப்டேட் கிடச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். டிராகன் திரைப்படத்து மூலமாக காயடு லோக்கர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ரசிகர்கள் மத்தியில் காயடு அவங்களுக்கு வந்துட்டு பயங்கரமான ஃபேன் பேஸ் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நிலையில அவங்களுக்கு தமிழில் இன்னொரு திரைப்பட வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அது வந்துட்டு பயங்கரமான ஒரு நடிகரோட அப்படின்னு சொல்லலாம். நம்ம எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ எஸ்டிஆரோட அடுத்த திரைப்பட அப்டேட்டுக்காக தான் வெயிட் பண்றாங்க. அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டாங்க, இருந்தும் படம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சா, ஷூட்டிங் எப்போ இப்படின்ற அப்டேட்காக வெயிட் பண்ணுவாங்கல்ல. அந்த வகையில் எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன் பத்தின அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. பூனேல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் பாத்தீங்கன்னா ஆரம்பிக்க போறாங்களா அறுபது நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்துல தான் நமக்கு காயடு லோக்கர் வந்துட்டு நடிக்க போறாங்களாம். இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு பார்க்கிங் திரைப்பட இயக்குனர் தான் வந்துட்டு எடுக்க போறாரு. அண்ட் இந்த திரைப்படத்துல நம்ம எஸ்டிஆர் வந்துட்டு காலேஜ் பையனா வந்து இருக்க போறாரா. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்துருப்போம்ல, இந்த கோவில் குத்து இந்த மாதிரி திரைப்படங்கள்ல அந்த மாதிரி ஒரு பாயா தான் இருக்க போறாரு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ண உடனே எல்லாருக்கும் இந்த ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கும். அதாவது bharathirajaவோட மகனான manoj bharathiraja உயிரிழந்துட்டாரு அப்படின்னு. இந்த தகவலை கேட்ட நிறைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, bharathirajaவே வயதாகியும் இன்னும் இருக்காரு, அப்படி இருக்கும்போது அவரோட மய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா, bharathiraja எப்படி இதை தாங்கிக்கிட்டாரோ தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு வராங்க. நைன்டிஸ் கிட்ஸோட நிறைய ஃபேவரட் மூவிஸ் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருந்திருப்பாரு. ஸோ இப்போ வரைக்கும் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு அந்த திரைப்படங்கள் மூலமா. நிறைய திரை பிரபலங்கள் இப்போ அவருக்கு வந்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அவருக்கு ஆல்ரெடி வந்துட்டு இதய நோய் இருந்திருக்கு, அதுக்கு சிகிச்சை அளிச்சிட்டும் வந்திருக்காங்க. அப்படி சிரி சிகிச்சை அளிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஸோ சடனா வந்துட்டு உயிரிழந்துட்டாரு. இந்த தகவல் கேட்டு திரையுலகமே வந்துட்டு அதிர்ச்சியில இருக்கு. அண்ட் தளபதி விஜயா இருக்கட்டும், அவர் ஒரு நடிகரா அண்ட் அதே மாதிரி வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராகவும் போயிட்டு நேரடியாவே போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காரு நடிகர் சூர்யா. அண்ட் அதே மாதிரி நிறைய பிரபலங்கள் வந்துட்டு இப்போ bharathirajaவுக்கும் சரி அவரோட மகனுக்கும் சரி ஆறுதல் அவங்க குடும்பத்துக்கு சொல்றாங்க. அண்ட் அஞ்சலியும் செலுத்திட்டு வராங்க. தெலுங்கு திரையுலகோட முன்னணி இளம் நடிகரா வலம் வரக்கூடியவர் தான் நானி. நானியோட திரைப்படங்கள் அப்படின்னு சொன்னாலே நிறைய ரசிகர்களுக்கு வந்து பிடிக்கும். தெலுங்கு அப்படின்றத தாண்டி தமிழ் ரசிகர்களுக்குமே வந்துட்டு நானியோட திரைப்படங்கள் பிடிக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நானி வந்துட்டு இப்போ தயாரிச்சிருக்கக்கூடிய திரைப்படம் கோட் திரைப்படம், கோட் அப்படின்ற திரைப்படம். இந்த திரைப்படம் வந்துட்டு ராம் ஜெகதீஷ் கூட்டணியில தான் உருவாக்கியிருக்கு. நானி அண்ட் ராம் ஜெகதீஷ் இவங்களோட கூட்டணியில இந்த திரைப்படத்துல பிரியதர்ஷினி புலிகொண்டா முக்கியமான ஒரு வேடத்துல வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹர்ஷ் ரோஷன், சாய்குமார், ரோஹிணி, சிவாஜி இப்படின்னு பலருமே நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரெண்டே நாட்கள்ல உலகளாவிய ரீதியில பதினஞ்சு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாயை வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ரெண்டே நாள்ல இவ்வளவு வசூல் பண்ணியிருக்குதுன்னா கண்டிப்பா பத்து நாளா கடக்கும் போது நல்ல வசூல் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு தான் திரை வட்டாரங்கள் சொல்லிட்டு வராங்க.